ஹாய், நான் உங்கள் D V R பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து நம்ம ஆன்கோயிங் ப்ராஜெக்டில் வந்து பெல்ட்டு வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பெல்ட் ஒர்க்கில் ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கான விஷயம் வந்து நம்ம வந்து சென்ட்ரிங்காரங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அந்த விஷயம் என்னென்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து எயிட் எம்எம் கம்பி. எயிட் எம்எம் கம்பியில் வந்து இது டபுள் சைடு வந்து இப்படி இந்த மாதிரி தொட்டில் ஹூக்கு மாதிரி வந்து அடிச்சிருக்கிறாங்க. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய இடத்துல பெல்ட் வந்து போடுவோம். பெல்ட் போகிறப்ப என்ன பண்ணுவோம்னா மேலே வந்து நமக்கு வந்து லைன் கரெக்டாக இருக்கும். நூலுக்கை கட்டி லைன் பண்ணி லைன் பண்ணிடுவோம், செங்கல்ல வச்சு லைன் பண்ணிடுவோம். பட் என்னன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், இப்படி விரிஞ்ச மாதிரி ஆயிரும். மேலே வந்து கேக் ஷேப்பில் அப்படியே இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே பல்ஜ் ஆயிரும். அந்த பல்ஜ் ஆகிறப்ப வந்து நமக்கு வந்து அந்த டைமில் காங்கிரீட் போட்டுக்கிற டைமில் ஒரு டைம் அப்படியே விரிஞ்சிரும் கீழே. அந்த டைம் நம்ம வந்து மண்ணெல்லாம் அடைச்சு அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். அது நமக்கு ரொம்பவுமே இடைஞ்சலாக இருக்கும். அந்த அவசரத்தில் வந்து நம்ம வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாத மாதிரி இருக்கும். இப்போ இந்த இப்போ இவங்க அடிச்சு இந்த ஊக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து விரிஞ்சு வராமல் நம்மளுக்கு வந்து உள்ள அப்படியே அணைச்சி பிடிச்சிக்கும். நம்மளுக்கு வந்து காங்கிரீட் போகிறப்ப வந்து நம்ம நம்ம என்ன காம்பேக்ட் பண்ண நம்ம வைப்ரேட்டர் வச்சாலும் சரி, நம்ம குத்தி காம்பேக்ட் பண்ணாலும் சரி, நமக்கு வந்து கீழே வந்து சைடு விரியாது. இப்போ அதை பற்றி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹூக்கு உள்ள வந்து நம்ம நைன் இன்ச்சு வாழங்காட்டி கரெக்டாக நைன் இன்ச்சு உள்ள இங்கே வந்து நைன் இன்ச்சு இருக்கும். ரெண்டு சைடு ஊக்கு வந்து வெளியே வச்சுட்டாங்க. இந்த ஊக்கு வந்து இந்த வந்து இந்த சீட் வந்து இந்த மாதிரி அமுத்தி பிடிச்சிக்கும். சீட்டை கட்டியா இந்த ஊக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பிடிச்சிக்கு பாருங்க, இந்த பக்கம் பிடிச்சிக்கும். அதே ஆப்போசிட்ல பிடிச்சிக்கிறப்ப நம்ம வந்து என்ன வந்து குத்தி பேக் பண்ணாலும் இப்போ இதுலேயே காட்டுறேன் பாருங்க. இது காட்டு இந்த ஊக்கல் இப்போ வால்க்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இந்த பெண்டு வந்துடும், அங்கேயும் பெண்டு வந்துடுது. இதை வந்து என்னன்னா இந்த மாதிரி வந்து நல்லா அமுத்தி பிடிச்சிக்கும். நம்ம அமுக்கி பிடிக்கிறப்ப நம்ம காங்கிரீட் போட்டு என்ன காம்பேக்ட் பண்ணி பேக் பண்ணாலும் கீழே வந்து பல்ஜ் ஆகாது. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஜி ராடு நம்ம நார்மலாக வந்து செங்கல் உள்ள வச்சிருவோம். பட் செங்கலுக்கு இப்போ நம்ம ஏரியாவில் வந்து இந்த மாதிரி கேஜி ராடு விற்கிறாங்க, சாரி கொடுக்குறாங்க வாடகை. அது ரெண்ட் பர்பஸ் தான். நம்ம செங்கலுக்கு போதும் இதே வச்சுட்டோம்னா இது வந்து நமக்கு வந்து மேலே சைடு சட்டை விரியாமல் அப்படியே உள்ளேயே காம்பேக்ட் பண்ணி பிடிச்சிக்கும். இதுதான் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி நம்ம சென்ட்ரிங்கால யாரும் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே இல்லை, இவங்க இந்த நம்ம நண்ப நண்பர்கள் இவங்க தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து இதாகாது அப்படின்ட்டு சொல்லிட்டு நமக்கொசரம் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. டன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லாமே வந்து நமக்கு வந்து இந்த ராடு உள்ள வந்து பிடிச்சிக்கும். இந்த ஹூக்கு மாதிரி வருது நல்லா பிடிச்சிக்கிறப்போ நமக்கு வந்து சைடு சட்டர் வந்து விரியாது. அதுவே ஃபுல்லாக வந்து மேலே வந்து டாப்பில் ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி கேஜி ராடு வந்து வச்சுட்டோம்.
இப்போ நம்ம சைடு சீட் வைக்கிறப்ப நம்ம வந்து கம்பி வந்து எதுக்காக வைக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் அதோட ரிசல்ட் வந்து இப்போ வந்து நம்ம வந்து எப்படி வந்துருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வந்து நம்ம வந்து பெல்ட்டு கீழே நம்ம காங்கிரீட் போகிறதுக்கு முன்னாடி வந்து வச்சுருந்தோம். இந்த பெல்ட்டு கீழே இந்த கம்பி வச்சு இந்த சைடு சட்டர் வச்சோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த செங்கல் லைனுக்காகவே வந்து ஒரே மாதிரி வந்து நமக்கு வந்துடும். பல்ஜ் ஆகாமல் வந்து நம்ம வந்து இதில் வந்து காம்பேக்ட் பண்ணி பேக் பண்ணிருக்கோம். நம்ம குத்தி நல்லா பேக் பண்ணாலும் கீழே பல்ஜ் ஆகாமல் இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து ஒரே மாதிரி வந்து வரக்கோசரம் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம வந்து அந்த கம்பி வச்சு அந்த ஒர்க் பண்ணுறது. எல்லா இதுலையுமே வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கும் நமக்கு வந்து கீழே பிதுங்கி வர்றது அந்த கம்ப்ளைண்ட் வந்து வராமல் பல்ஜ் ஆகாமல் அப்படியே ஒரே மாதிரி நம்ம பீம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கேட்கணும். ஷேப் அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். இல்லைன்னா மேலே மட்டும் கரெக்டாக வந்து கீழே விரியாமல் அந்த மாதிரி வந்திருக்கு. இந்த பீம் மட்டும் அப்படியே சும்மா காட்டி, இல்லை மேலேருந்து அப்படியே காட்டி அது அப்படியே பிளாக் ஆகும், ஆனால் சரியாயிரும். சரி போதும், அப்படியே வந்து இந்த வீடு இதை இந்த கம்பி புதுசாக இருந்தால் நம்ம சே இந்த விஷயம் வந்து யாரும் முடிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கீழே பிதுங்கி வர அந்த கம்ப்ளைண்ட் வந்து வராது. இந்த வீடியோ பிடிச்சது நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.